உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமா இல்லையான்னு பார்த்துருவோங்க. ஒரு சென்ட்டுக்கு நாலே கால் லட்ச ரூபா சொல்லுதாங்க. அதுவும் நம்ம பாவூர் சத்திரத்துக்கும் நம்ம தென்காசிக்கும் இடையில சூப்பரான நம்ம கேடிசி நகர் பக்கத்தில் சுற்றி சுற்றி வீடு தாங்க. நாலே கால் லட்ச ரூபா சொல்லுதாங்க. முதல்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கி தரேங்க. ஜம்முன்னு குறைச்சி பேசி முடிக்கலாம். பாருங்கள், இடத்த வந்து காட்டுதேன். ஒம்பது சென்ட் இருக்குது, நாலே கால் சென்ட் இருக்குது. இங்கோடி பாருங்கள், இந்த இடம் தாங்க ஒம்பது சென்ட்டு ஜம்முன்னு இருக்குங்க. உங்களுக்கு சூப்பராக வடக்க பார்த்து வீடு போடலாம், தெற்க பார்த்து வீடு போடலாம், கிழக்க பார்த்து வீடு போடலாம். இன்னொரு இடம் வாங்க காட்டுதேன். நாலே கால் சென்ட்டுனா இருக்குது பாருங்க. நீங்கள் எந்த இடம்னாலும் வாங்குங்க, ஜம்முன்னு முடிக்கலாம். சுற்றி சுற்றி எல்லாமே வீடுகள் எல்லாமே நிறைந்த இடம். நல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஜம்முன்னு கட்டுங்க. நம்ம தென்காசியிலேருந்து பக்கத்தில் நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும்னு அமைதியாக இருக்கணும். இடம் என்னடான்னா எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நிறைய பேர். இப்போ கூட ஒரு ஆள் அறுபத்தஞ்சி லட்ச ரூபா வீடு நம்ம பாவூர்ச்சி தென்காசியிலேருந்து இங்கே வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லி வீடியோ போட்டோம். ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு நம்ம விற்று கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் ஜம்முன்னு நிறைய பேர் தென்காசியில் கொஞ்சம் நிறையா சுற்றி சுற்றி ஃபுல்லு இங்கெல்லாம் பாருங்க வீடு, இங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடு எல்லாமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி தள்ளி தான் இருக்கும். எல்லாம் ஒரு பத்து சென்டில் ஜம்முன்னு கட்டுதாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா வந்துடுது. அதனால தான் இங்கே வந்து வீடு கட்டுதாங்க. நாலு லட்சம் நாலே கால் லட்ச ரூபா சொல்லுவாங்க. குறைச்சி பேசலாம். எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசிடலாம். அதனால் நீங்கள் வந்து இடத்த வந்து பாருங்கள். நிறைய பேர் என்னடானா ரேட்டு கூடன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இடத்தையே இப்போ நம்ம ஒரு ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு இடம் வச்சுருக்கோம். நம்ம இருபத்தஞ்சி லட்சம்னு கூட தான் சொல்லுவோம். எல்லாத்துக்குமே ஆசை வந்து ரொம்ப இருக்கும். அதனால் நீங்கள் வாங்க, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிடுவோம். முதல்ல நம்ம குறைச்சி பேசினா சரி வராது. அதனால் நீங்கள் வந்துட்டு இடத்த வந்து பாருங்கள். நீங்கள் வந்து பக்கத்து வீட்டிலனாலும் விசாரித்து பார்த்துட்டு நல்லபடியாக எடுக்கலாம். வாங்க.